Praise the Lord. இயேசு கிறிஸ்து எங்களுடைய வாழ்க்கையிலே செய்த பெரிய காரியங்களை இந்த நாளிலே பகிர்ந்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு பாராட்டின கிருபைக்காக அவரை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். நானும் எனது கணவரும் காவல்துறையிலே பணியாற்றி வந்தோம். என்னுடைய குடும்பம் முழுவதும் கத்தோலிக்க திருச்சபையை சார்ந்தவர்கள். என் கணவருடைய குடும்பம் முழுவதும் சிஎஸ்ஐ சபையை சார்ந்தவர்கள். எனக்கு ரெண்டாவது பிள்ளை பாக்கியம் கிடைத்தால் நான் ஆவிக்குரிய சபைக்கு நான் வருவேன் என்று நான் பொருத்தனை பண்ணினேன். நாங்கள் மிகுந்த சந்தோஷமாயிருந்தோம். கர்த்தர் எங்களை மிகுதியாய் ஆசீர்வதித்தார். எனக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் மகளும் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாவது குழந்தைக்காக நாங்கள் காத்திருந்த பொழுது எங்களுக்கு கிடைக்கல. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நான் ரட்சிக்கப்பட்டேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எனக்கு கர்த்தர் பிள்ளை பாக்கியத்தை கொடுத்தார். அந்த மகள் ரெண்டு ரெண்டாவது மாதம் வயிற்றில் இருக்கும் பொழுது ப்ளீடிங் ஆனதுனால இந்த குழந்தையை டிஎன்சி பண்ணி விடலாம் என்று மருத்துவர்கள் சொன்னாங்க. ஆனால் நாங்கள் விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபித்தோம், இந்த குழந்தைய நீங்கள் தானே தந்தீங்க அப்படின்னு சொல்லி. அப்போது நாங்கள் ஸ்கேன் எடுக்கும்போது அந்த குழந்தை நல்லா இருக்குது, நீங்கள் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த குழந்தை வயிற்றில் இருக்கும்போது ஐந்தாவது மாதம் அந்த குழந்தையுடைய பிரெயினில் கட்டி இருக்குது, ஸோ மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தை என்று சொன்னாங்க. நாங்கள் அதற்காகவும் நானும் எனது கணவரும் யார் இடத்துல சொல்லாமல் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் தனிமையில் ஜெபித்தோம். ஒன்பதாம் மாதம் என்னுடைய குழந்தையுடைய தலையில் அந்த மூளைக்கு பக்கத்தில் இருந்த அந்த கட்டி இல்லாமல் போனது. கர்த்தர் பெரிய அற்புதத்தை செய்தார். டெலிவரி டைமில் ரொம்ப பெயின் அதிகமாக இருந்தது. ஆனால் பிள்ளையை எடுக்க முடியல. அப்போ ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும்னு மருத்துவர்கள் சொன்னாங்க. ஆனால் அந்த நேரத்தில் ஆண்டவரே யாரும் ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது, நார்மல் டெலிவரியில் பிறக்கணும்னு சொல்லி அந்த நேரத்தில் நாங்கள் பொருத்தனை பண்ணி ஜெபித்தோம். அப்போது கொஞ்ச நேரத்திலே நார்மல் டெலிவரி பிறக்க கர்த்தர் கிருபை செய்தார். பிறந்த மூன்றாவது நாள்லேயே ஹார்ட்டில் ஹோல்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. எக்கோ டெஸ்ட் எடுக்கும்போது சொன்னாங்க. அப்போ நாங்கள் பொருத்தனை பண்ணோம், இந்த குழந்தைய முழு ஊழியத்துக்காக உங்களுக்காக நாங்கள் டெடிகேட் பண்ணுறோம், இதை நாங்கள் சாட்சியாக சொல்லுவோன்னு. அந்த குழந்தை பிறந்த ஐந்தாவது மாதத்தில் அந்த ஹார்ட்டில் இருக்கிற ஹோல்ஸும் மறைந்து போனது. இப்படி ஆண்டவர் பல நன்மைகள் எங்களுடைய வாழ்க்கையில செஞ்சதுனால கர்த்தருக்காக ஏதாவது நாங்கள் செய்யணும்னு சொல்லி நாங்கள் பொருத்தனை பண்ணினோம். அப்படிதான் இந்த காவல்துறையில ஊழியங்கள் எவ்ரி மந்த் ப்ரேயர் நடந்து கொண்டிருந்தது. அது கூட நாங்கள் கனெக்ட் ஆகி அன்பின் விருந்தை பகிர்ந்தளிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி பாராட்டினார். தொடர்ந்து அந்த ஊழியத்தை நாங்களும் அவர்களோடு கூட சேர்ந்து நாங்கள் சிறப்பாக செய்து கொண்டிருந்தோம். அந்த வேளையில இருபது இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எட்டாவது மாதம் என்னுடைய கணவர் பலவீனப்பட்டார். நாங்கள் பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது டாக்டர் சொன்னாங்க அவங்களுக்கு பிளட் கேன்சர் இருக்குன்னு. ஸோ அது வ அது வரைக்கும் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாய் என்னுடைய குடும்பத்திலும் சரி அவருடைய குடும்பத்திலும் சரி ரொம்ப எல்லாவற்றிலும் நாங்கள் சமாதானமாக இருந்தோம். ஆனால் அந்த நாளிலே ஒரு வாழ்க்கையில் ஒரு புயல் புரட்டி போட்டது போல எங்களுடைய வாழ்க்கை மாறி போனது.
என்னுடைய கணவர் அட்மிட் பண்ணப்பட்டார். அந்த அறையில் நான் அந்த பாத்ரூமில் போய் எப்படி ஒரு வனாந்தரத்தில் பயங்கர சத்தத்தோடு கத்துவாங்களோ அது சத்தமே இல்லாமல் நான் ரொம்ப கதறி அந்த இடத்துல நான் அழுதேன். அப்போ என்னுடைய பேக்கில் இருக்கிற அந்த போன் அவ்வளோ ஒரு பெயின் ஆகிற அளவுக்கு நான் சத்தமே இல்லாமல் அழுது கொண்டிருந்தேன். அப்போ தான் ஆண்டவர் எனக்கு கடந்து வந்த பாதைகள் எல்லாம் நான் எவ்வளவு அற்புதத்தை உனக்கு செஞ்சேன்னு எனக்கு அந்த காரியங்களெல்லாம் ரிமைண்ட் பண்ணி காமித்தார். என்னுடைய மகள் அந்த மூணு வருடமாக குழந்தை பாக்கியம், ரெண்டாவது பிள்ளை பிறக்கலை. ஆனால் நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது அந்த குழந்தை எனக்கு எங்களுக்கு கிடைச்சாங்க. அதுக்கப்புறம் மூளை வளர்ச்சி இல்லைன்னு சொன்னாங்க, ஹார்ட்ல ஹோல்ஸ்ன்னு சொன்னாங்க. ஆனாலும் எல்லாவற்றையும் ஆண்டவர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு மகிமையான காரியங்களை செய்தது எனக்கு அந்த நேரத்தில் நினைவு கூற பட்டேன். அதனால நான் விசுவாசத்தோடு இருந்தேன். அப்போ நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே என்னுடைய கணவருக்கு குணமாச்சுன்னா நான் இந்த காவல்துறை வேலையை விட்டுட்டு முழு ஊழியத்தை நான் செய்கிறேன் என்றும், நான் பெரிய ஒரு பத்து பவுன் அளவுக்கு ஒரு தாலி கொடி போட்டிருந்தேன். அதை நான் ஆண்டவருடைய சமூகத்தில் பாதத்தில் நான் அதை சரண்டர் பண்ணேன். ஏன்னா அது போடும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். அதனால் இனிமேல் நான் பெருமைப்பட மாட்டேன் ஆண்டவரே சொல்லி நான் அந்த காரியத்தை செய்தேன். அப்படி இருக்கும்போது கர்த்தர் பத்தொம்போதாவது நாளிலேயே என்னுடைய கணவருக்கு நாலு சைக்கிள், ஒவ்வொரு சைக்கிள்லையும் அஞ்சஞ்சு கீமோ சொல்லியிருந்தாங்க டாக்டர். ஸோ இருபது கீமோ கொடுக்கணும்னு சொல்லி, ஆனால் ஒரே ஒரு கீமோலேயே அவருக்கு எல்லா டெஸ்ட்டும் எடுத்து எடுத்து பார்த்தாங்க. ஃபாரின்க்கு அனுப்பி பார்த்தாங்க, டெல்லிக்கு அனுப்பி பார்த்தாங்க. எல்லா டெஸ்ட்லேயும் no evidence no evidence report வர கர்த்தர் கிருபை செய்தார். பயங்கர அற்புதத்தை கர்த்தர் அந்த நாளிலே செய்தார். நான் அந்த என் கணவருக்காக ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தையை நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன். அப்போ ஒரு வார்த்தை எனக்கு ஃபோக்கஸ் பண்ணினார். அவர்களை வஞ்சகத்திற்கும் கொடுமைக்கும் தப்புவிப்பார், அவர்களுடைய ரத்தம் என் பார்வைக்கு அருமையா இருக்கிறதுன்னு அந்த வார்த்தையை காண்பிச்சதுனால எந்த டாக்டர் சொன்னாலும் சரி அந்த வார்த்தையை நான் பெற்றுக்கொண்டது நிமித்தம் அந்த வார்த்தையை நான் முழுமையாய் விசுவாசித்தேன். என்ன ரிசல்ட் வந்தாலும் சரி, என்ன டாக்டர் சொன்னாலும் சரி, கர்த்தர் எனக்கு உதவி செய்வார் அப்படின்னு நான் விசுவாசிக்கும் போது அதே வார்த்தையின்படி என் கணவர் பத்தொன்பதாவது நாளிலே சுகமாக எல்லா ரிசல்ட்லையும் நோ எவிடன்ஸ் ரிப்போர்ட் வர கர்த்தர் கிருபை செய்தார். இப்படி ஒரு ஒன்றரை வருடம் அந்த டேப்லெட் மட்டும் அவர் சாப்பிட்டு கொண்டே இருந்தாங்க. டாக்டர் சொல்லிகிட்டே இருப்பார், அடிக்கடி என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பார், மார்ட்டின் ஜீரோ பாயிண்டே ரொம்ப அற்புதமானது, ஆனால் உங்களுக்கு ஜீரோ பாயிண்ட் செவன் இருக்குது, எப்படி இவ்வளோ ஒரு பயங்கரமான அற்புதம் சொல்லி அவரை என்கரேஜ் பண்ணிகிட்டே இருந்தார். எவ்ரி மந்த் அவர் டெஸ்ட் எடுக்கும்போது எல்லா டெஸ்ட்லேயும் அவருக்கு no evidence no evidence result வந்தது. அதனால் மனுஷனுடைய கான்ஃபிடென்ட் நிமித்தம், ஒரு டாக்டருடைய கான்ஃபிடென்ட் நிமித்தம் அவர் யார்கிட்டையும் சொல்லாமல் டாக்டர்கிட்டையும் சொல்லாமல் டேப்லெட் சாப்பிட்றத அவர் ஸ்டாப் பண்ணிட்டார். நெக்ஸ்ட் மந்தே அவருக்கு மறுபடியும் பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது மறுபடியும் பிளட் கேன்சர் பாசிட்டிவ் என்று சொல்லி வந்தது. நாங்கள் மறுபடியும் துவண்டு போனோம், சோர்ந்து போனோம். ஏன்னா டாக்டர் சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே எங்களால் முடியாது, நீங்கள் வேணும்னா கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் போய் அங்கே வேணால் ட்ரீட்மெண்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் என்னுடைய வீட்டை விட்டு நான் கடந்து போகும்போது கர்த்தர் இடத்துல ஒரு வார்த்தை கேட்டேன், ஆண்டவரே நீங்கள் எவ்வளவோ வார்த்தை கொடுத்தீங்க, உங்கள் வார்த்தையை என்னோடு கூட பேசுங்க ஏசப்பா என்று சொல்லி நான் வார்த்தையை கேட்கும்போது, இந்த வீடு கட்டும் பொழுது ஆண்டவர் எங்களுக்கு ஒரு வார்த்தையை கொடுத்தார். சங்கீதம் நாற்பத்தைந்து பதினைந்துல அவர்கள் மகிழ்ச்சியோடும் களிப்போடும் ராஜ அரண்மனைக்குள்ளே பிரவேசிப்பார்கள் என்று அந்த வார்த்தையை நான் பிடித்து கொண்டேன். இந்த ராஜ அரண்மனைக்குள்ளே பிரவேசிக்க கர்த்தர் நிச்சயமாய் செய்வார் என்று விசுவாசத்தோடு அந்த வார்த்தையை நான் பிடித்து கொண்டு நாங்கள் அந்த மருத்துவமனைக்கு நாங்கள் கடந்து போனோம். அங்கே போனப்போ டாக்டர் சொன்னாங்க, டென் பர்சன்டேஜ் தான் இருக்குது, ரொம்ப கடினம் என்று. ஆனால் நான் சொன்னேன், இல்லை நீங்கள் ட்ரீட்மெண்ட் தாங்க, நாங்கள் ஜெபித்து கொள்ளுகிறோம் அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, போன் டிரான்ஸ்ஃபார்ம் எல்லாம் பண்ணணும், செவன்ட்டி லேக்ஸ் ஆகுமேம்மா அப்படின்னு சொன்னாங்க. நான் பரவாயில்ல, எவ்வளோ லட்சம் ஆனாலும் பரவாயில்ல, ஏன்னா வீட்டை வித்துடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நாங்கள் இருந்தோம். ஆனால் கண்ணீரோடு இருந்தோம். ஆண்டவரே என்னுடைய வேலையும் நான் விட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், வீட்டையும் நாங்கள் எழுதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனால் எல்லாமே உங்களை நாங்கள் நம்புகிறோம் ஏசப்பா, உங்கள் வார்த்தையை நம்புகிறோம் ஏசப்பா அப்படின்னு நாங்கள் சொல்லி ப்ரேயர் பண்ணி கொண்டே இருந்தோம். அப்போ அவருக்கு மறுபடியும் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. அதே மாதிரி நாலு சைக்கிள் இருபது கீமோ அப்படின்னு டாக்டர் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கீமோ கொடுக்கும்போதே மறுபடியும் அவருக்கு எல்லாத்துலேயும் நோ எவிடன்ஸ் ரிப்போர்ட் வந்தது. அவருடைய பிளட்டே அவருக்கு இன்க்ரீஸ் பண்ண கர்த்தர் கிருபை செய்தார். எந்த டாக்டர்ஸ் எல்லாம் முடியாதுன்னு சொன்னாங்களோ அவங்க மறுபடியும் ஆச்சரியப்பட கர்த்தர் கிருபை செய்தார். நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆகப்பட்டோம். ரெண்டாவது முறை ரிவ்யூக்கு வர சொல்லியிருந்தப்போ நாங்கள் மறுபடியும் அந்த கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் போக போனோம். அப்போது அவங்க மறுபடியும் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எந்த எவிடன்ஸும் எங்களால் கண்டுபிடிக்க முடியல, ஆனாலும் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் அதை நம்பவே இல்லை. ஏன்னா கர்த்தர் இப்படி என் எங்களுடைய வாழ்க்கையில கடந்து வந்த அந்த பாதைகளெல்லாம் எவ்வளவு அற்புதமானது, எவ்வளோ பயங்கர அதிசயத்தை செஞ்சார். அப்படி இருக்கும்போது நிச்சயமா இதையும் செய்வார். நான் மனுஷனுடைய வார்த்தையை நான் நம்பவே இல்லை. நாங்கள் தொடர்ந்து நாங்கள் ஜெபித்து கொண்டே இருந்தோம். அப்போ அவங்க சொன்னாங்க, கீமோ எல்லாம் வேண்டாம், இன்ஜெக்ஷன் மட்டும் பண்ணிடலான்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அப்போ நாங்கள் மறுபடியும் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் இன்பேஷண்ட்டாக போனோம். நாங்கள் அப்போது ட்ரீட்மெண்ட்டு எடுத்து கொண்டு இருந்தோம். அந்த நேரத்தில் என்னுடைய கணவர் ஹெட்டேக்னால பயங்கரமாக துடித்து போனார். நானும் சரி அவரும் சரி, அவர்கிட்ட நான் சொன்னேன், என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் முழு ஊழியத்துக்கு வரேன்னு நீங்கள் ஒப்பு கொடுங்க அப்படின்னு. அவருடைய அந்த இன்ஸ்பெக்டர் பதவி வேண்டான்னு சொல்லிட்டு அவரும் என்னுடைய மனைவியோடு கூட நானும் ஊழியத்தை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் பொருத்தனை பண்ணினார். மேலும் நான் ஆண் ஆவியானவர் என்னோடு கூட இடைப்பட்டதுனால நீ ஆராதனைக்கு போகும்போது பலிப்பீடத்துல ஏறும்போது நீ வெள்ளாடை தான் அணியணும்னு சொன்னார். அதுக்கும் நான் ஒபே பண்ணினேன். ஸோ நகைகளையும் கழட்டிட்டேன், என்னுடைய பட்டாடைகளையும் நான் ஒப்பு கொடுத்தேன் ஆண்டவருடைய சமூகத்துல. அந்த நேரத்துல என்னுடைய கணவருக்கு அந்த அந்த பெயின் எல்லாம் அப்படியே செட்டில் ஆக ஆரம்பித்தது. கர்த்தர் அந்த இடத்துல பயங்கர ஒரு அற்புதத்தை அவர் செய்தார். மூன்றாவது முறை மருத்துவமனைக்கு போகும்போது கர்த்தரிடத்துல நான் வார்த்தையை கேட்டேன். அப்போ ஆண்டவர் எனக்கு யோபுல முப்பத்தி ஏழு ஐந்து அந்த வசனத்தை கர்த்தர் காண்பித்தார். கிரகிக்க முடியாத காரியத்தை நான் உனக்கு செய்வேன்னு அந்த வார்த்தையை நாங்கள் பிடித்து கொண்டோம். அப்போ அந்த நாளிலே நாங்கள் மருத்துவமனையில் இருக்கும் பொழுது கர்த்தர் என்னோடு கூட பேசினார். மீகா ரெண்டு பத்துல நீங்க எழுந்திருத்து போங்கள், நீங்கள் இளைப்பாறும் இடம் இது அல்ல என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை வந்தது. மீண்டும் ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டுல புறப்படுங்கள் புறப்படுங்கள் அவ்விடத்தை விட்டு போங்கள் என்று சொன்னதுனால நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ண சொன்னோம். அவங்க டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. பின்பதாக நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்த அடுத்த நாள் என்னுடைய கணவர் மிகவும் பலவீனப்பட்டார். அப்போ அந்த நேரத்தில் நானும் முழங்க விடிய விடிய முழங்கால் படியிட்டு என்னுடைய சின்ன மகளும் கண்ணீரோடு அழுது கொண்டிருந்தோம். என்னுடைய மகள், பெரிய மகள் யூகேல இருந்தாங்க. அவங்களும் வீடியோ காலில் நாங்கள் எல்லாரும் அழுது அழுது ஜெபித்து கொண்டே இருந்தோம். ஏன்னா என்னுடைய கணவருக்கு இந்த கழுத்துக்கு கீழே இருக்கிற அந்த எலும்பு பயங்கர பெயினில் அவர் வீடு முழுவதும் துடித்து அப்படியே உருண்டு கொண்டே இருந்தார். நாங்கள் விடிய விடிய நாங்கள் அழுது கொண்டு ஜெபித்து கொண்டே இருந்தோம். அப்போ விடிய காலையில் ஒரு மூணு மணிக்கு அப்படியே அந்த பெயின் எல்லாம் செட்டில் ஆகவும் அவர் அப்படியே தூங்கவும் கர்த்தர் கிருபை செய்தார். அதுக்கப்புறம் அந்த பெயின் வரவே இல்லை. எங்களுடைய வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை செய்தார். டே பை டே அவர் ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சாங்க. ஒரு டேப்லெட் இல்லை, இன்ஜெக்ஷன் இல்லை, எதுவுமே இல்லாமல் எந்த கன்சல்டிங் மருத்துவமனைக்கு எங்கேயும் நாங்கள் போகாமல் நாங்கள் இருந்தோம். அப்போ அவர் ஆலயத்திற்கு வர ஆரம்பித்தார். மறுபடியும் டியூட்டிக்கு போக ஆரம்பித்தார். எங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள்லாம் பயங்கர மிராக்கலாக எப்படி இது உங்களுக்கு இப்படி நடந்தது என்று சொல்லி பயங்கரமாக எங்களை எல்லாருமே ஆச்சரியமாய் அற்புதமாய் பார்த்தாங்க. அப்படி ஒரு ஆறு மாதமாய் நாங்கள் இருக்கும்போது ஏழாவது மாதத்தில் அவருக்கு த்ரோட்டில் கொஞ்சம் பெயின் இருக்குது அப்படி சொன்னார். அப்போது நான் ஆண்டவர்கிட்ட மறுபடியும் அழுது நாங்கள் ஜெபித்தோம், ஆண்டவரே இந்த ப்ரேயர் ஆயில் தான் எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்குது, ஏன்னா எந்த மெடிசனும் இல்லை, ஈவன் ஒரு விக்ஸு கூட எங்கள் வீட்டில் கிடையாது. அப்படி நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கர்த்தரை நாங்கள் விசுவாசித்தோம். ப்ரேயர் ஆயிலை எடுத்து என்னுடைய கணவருடைய அந்த தொண்டை பகுதியில் நான் பூசி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே என்று சொல்லி அதை நான் பூசினேன். அப்போது அவருக்கு மாலையிலேயே அது சரியாக போச்சு. மறுபடியும் கண்ணம் வீங்க ஆரம்பிச்சது. அப்போ நான் நினச்சேன், ஆண்டவரே நீங்கள் என்னுடைய என் குடும்பத்தில் இப்போ மரண காரியங்கள் வந்தால் நாங்கள் நிச்சயமாக உயிரோடு இருக்கவே மாட்டோம். நானும் என்னுடைய கணவரும் என் பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் நாங்கள் செட்டில் பண்ணிவிட்டு நானும் என்னுடைய கணவரும் எங்கேயாவது கடலில் விழுந்து செத்து போயிடலாம் அப்படியெல்லாம் பல எண்ணங்கள் என்னுடைய இருதயத்தில் வந்தது. ஆனால் மறுபடியும் ஆண்டவர் எனக்கு அதிகாலையில ஒரு கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்தார். மத்தேயு பதினாறு பத்தொன்பதுல, நீ பூமியில எதெல்லாம் கட்டுவியோ அது பரலோகத்திலே கட்டப்படும், பூமியில எதெல்லாம் நீ கட்ட கட்டவிப்பியோ அது பரலோகத்துல கட்டவிழ்க்கப்படும் அந்த வார்த்தையை கொடுத்தார். அந்த வார்த்தையை நம்பி நான் மறுபடியும் என்னுடைய கணவருக்கு அந்த அந்த கன்னம் வீங்கின பகுதியில எண்ணெய் பூசி ஜெபிச்சேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே சொல்லி அந்த வார்த்தையை ப்ரொக்ளைம் பண்ணி அந்த சத்துருவை எப்படி நான் ஜெயிக்கணும், யுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். ஏன்னா ஒரு குடும்பத்தோடைய சமாதானத்தை கெடுக்கிறதுக்கு இந்த சத்துரு வருவான், ஒரு சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கு சத்துரு வந்து வருவான் அப்படின்னு வேதத்துல இருக்கிறதுனால ஆண்டவருடைய வேத வார்த்தையவே பிடித்து கொண்டு அந்த சத்துருவை பயங்கரமாய் நான் அந்நிய பாஷை பேசி யுத்தம் பண்ண எனக்கு ஆண்டவர் எனக்கு அந்த நேரத்துல கற்றுக் கொடுத்தார். அப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில என்னுடைய கணவருக்கு அந்த கன்னத்துல இருக்கிற அந்த வீக்கமும் குறைந்து போனது. மூன்றாவது நாள் அவருக்கு ஃபீவர் வந்தது. விடிய விடிய பயங்கர ஃபீவர். அப்பவும் நான் அந்த ஆயிலை வச்சு ப்ரொக்ளைம் பண்ணி ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி சொல்லி யுத்தம் பண்ணி அந்த சத்துருவை மேற்கொள்ளத்தக்க அந்த யுத்தம் எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஆண்டவருடைய ரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே என்று சொல்லி என் கணவர் மேல எண்ணெய் பூசி ஜெபித்து கொண்டே இருந்தேன். அப்ப காலையில எங்களுடைய சபை போதகர் டேவிட் பிரகாசம் ஐயா அவங்க என்னுடைய கணவருக்கு ஃபோன் பண்ணி அவங்க ஜ ப்ரேயர் பண்ணாங்க ஃபோன்ல. அந்த விடிய விடிய ஃபீவர் இருந்தது, அது அப்படியே செட்டில் ஆக கர்த்தர் உதவி செய்தார். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு என்னுடைய கணவருக்கு வேர்க்க ஆரம்பித்தது, உடம்பெல்லாம் ரொம்ப ஜில்லுன்னு ஆக ஆரம்பித்தது. அப்போ என்னுடைய கணவர் மேல் வீட்டு அறைக்கு கூட்டிட்டு போ, அவங்களுடைய சகோதரர்கள் அந்த நேரத்துல வந்தாங்க. ஏன்னா ஃபீவர்னு சொன்னதுனால அவங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலான்னு சொன்னாங்க. அந்த நேரத்துல அவரு சாப்பிட்டு கொண்டு இருக்கும்போது அப்படியே கண்ணை மூடினார், அவ்வளோதான். அப்போ நான் துடித்து போனேன். எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்லி அவர் அப்படியே தூக்கினேன். அப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோம். ஆனால் ஹாஸ்பிட்டலில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த போர்ட்டிகோலையே டாக்டர்ஸ் நின்றுட்டு இருந்ததுனால என்னாச்சுன்னு சொல்லி அவரை டெஸ்ட் பண்ணாங்க. டெஸ்ட் பண்ணிட்டு சொன்னாங்க, கார்டியக் அரெஸ்ட்ல இறந்துட்டாருமா அப்படின்னு. நான் இல்லை இல்லை நீங்கள் ஐசியூக்கு கூட்டிகிட்டு போங்க, அவர் உயிரோட தான் இருக்காருன்னு சொல்லி அந்த இடத்துல நான் கத்துனேன், கதறினேன். ஆனால் அவங்க சொன்னாங்க, இல்லைம்மா கார்டியக் அரெஸ்ட் தான் கன்ஃபார்ம்டு அப்படின்னாங்க. என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் பல அற்புதங்களை செய்து வந்தார். ஏன் இதை அனுமதித்தார், ஏன் என்னுடைய கணவர் மரித்து போனார்னு சொல்லி நான் பயங்கர ஒரு கண்ணீரோடு இருந்தேன். சபை மேல பயங்கர கோபம், ஜெபத்துல கோபம், வேத வார்த்தை இப்படி எனக்கு பொய் சொல்லிடுச்சு அப்படி சொல்லி பயங்கர கோபம். என்னுடைய கணவர் அந்த ம அவருடைய உடல் வீட்டுக்குள்ள இருக்கும் பொழுது ஒரு வயதானவர் வந்து வேதத்தை என்கிட்ட காண்பித்து கொடுத்தார். இந்த இந்த பகுதியை நீ படிமா, ஏதோ கர்த்தர் உன்னோடு கூட பேசுறார் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு வார்த்தையை கொடுத்தாரு. ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூணு ஐந்துல, என்னுடைய வீடு தேவனிடத்தில் இப்படியா இராதோ, அவர் சகலமும் திட்டம் பண்ணப்பட்ட நித்திய உடன்படிக்கை செய்திருக்கிறாரே என்று சொல்லி அந்த வார்த்தையை நான் ஆழமாய் அந்த அழுகையின் நேரத்திலும் நான் தியானம் பண்ணி கொண்டே இருந்தேன். கர்த்தர் நித்திய உடன்படிக்கை நான் செய்திருக்கிறேன், நான் உங்க வீட்டுல நித்திய உடன்படிக்கை நான் செஞ்சிருக்கிறேன், அந்த பரலோக உடன்படிக்கை உங்க வீட்டுக்குள்ள நான் செஞ்சிருக்கிறேன்னு சொல்லி ஆவியானவர் என்னோடு கூட பேசிட்டு இருந்தார். இருந்தாலும் என்னுடைய இருதயம் துடித்து போனது. ஏன்னா என்னுடைய மகள் யூகேல இருந்து அவங்க வந்து பத்து நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு எக்ஸாம்னு அவங்க மறுபடியும் லண்டனுக்கு திரும்ப போயிட்டாங்க. என்னுடைய சின்ன மகளும் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க போகும்போது வீட்டை லாக் பண்ணிட்டு கேட்டெல்லாம் லாக் பண்ணிட்டு போயிடுவாங்க. நான் ஒரு ரூமில் தனியாக என் வெளியிலேயே வராமல் அடைக்கப்பட்டவளாய் நான் ஒரு முப்பது நாட்கள் அழுது கொண்டே இருந்தேன். வாலண்டரியாக நான் ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் கண்டினியூவாக படிப்பேன். ஏன்னா எந்திரிச்சதுன்னா எந்திரிச்சோன்னா மறுபடியும் அதே ஞாபகம் எனக்குள்ளே வந்ததுனால நான் திரும்ப திரும்ப போய் அழுது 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 அப்படியே தூங்கிடுவேன். அப்போ நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஏசப்பா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் கணவர் எங்கே இருக்காருன்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நான் கேட்டு வேதத்தை நான் படிக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை எபிரேயர் ரெண்டு ஏழுல, தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினேன், மகிமையும் கனத்தினாலும் முடிசூட்டி இருக்கிறேன்னு அந்த வார்த்தை எனக்கு காண்பிக்கும் போது எனக்கு ரொம்ப மிகுந்த சமாதானமா இருந்தது. கர்த்தருடைய சமூகத்துல என்னுடைய கணவர் இருக்கிறார்னு சொல்லி நான் சமாதானப்பட்டாலும் மீண்டும் நான் அழுது கொண்டே இருந்தேன். ஆண்டவர்கிட்ட பல கேள்விகளை கேட்டேன். ஆண்டவர் மேல எனக்கு கோபமா இருந்தது. பேசாம தற்கொலை செய்து விடலாமா, என் பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு நான் தற்கொலை செய்து கொள்ளலாமா, இப்படி பல எண்ணங்கள் எனக்குள்ள இருந்தது. ஆனா அந்த தனிமையில அந்த வீட்டுக்குள்ள நான் இருக்கும்போது ஆவியானவர் அவருடைய வார்த்தையினால என்னை பேசிக்கொண்டே இருந்தார். அப்ப நான் சொன்னேன், ஏன் ஆண்டவரே நீங்க முதல் தடவை சொன்னீங்கல்ல, அவர்களுடைய ரத்தம் என் பார்வைக்கு அருமையா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, நீங்க பொய் சொல்லிட்டீங்க ஏசப்பா என்று சொன்னேன். ஆண்டவர் சொன்னார், டெத் சர்டிபிகேட் எடுத்து பாரு, கார்டியக் அரெஸ்ட்னு தான் இருக்கு, பிளட் கேன்சர் என்று இல்லை அப்படின்னு சொன்னார். மறுபடியும் நான் ஆண்டவர்கிட்ட நான் கேட்டேன், நீங்க ரெண்டாவது முறை சொன்னீங்கல்ல, மகிழ்ச்சியோட களிப்பையோடும் ராஜ அரண்மனைக்குள்ள பிரவேசிப்பார்கள், இந்த வீட்டை காமிச்சிங்களே ஏசப்பா அப்படின்னு சொன்னேன். அப்ப அவர் சொன்னார், ஆமா என்னுடைய மகன் என்னோடு கூட ராஜ அரண்மனைக்குள்ளே இருக்கிறார் என்று சொல்லி சொன்னார். நான் அப்ப மறுபடியும் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், மூணாவது முறை கிரகிக்க முடியாத காரியத்தை செய்வேன்னு சொன்னீங்களே, நீங்க பொய் சொல்லிட்டீங்க ஏசப்பா அப்படின்னு நான் சொன்னேன். அப்ப அவர் ஆண்டவர் சொன்னார், ஆமா ஆறு மாதம் ஒரு டேப்லெட் இன்ஜெக்ஷன் இல்லாம இப்பேற்பட்ட ஒரு பிளட் கேன்சரை நான் எவ்வளவு பெரிய அற்புதத்தை செய்தேன் என்று சொல்லி என்னிடத்துல காண்பித்தார். ஆனாலும் நான் அழுது கொண்டே இருந்தேன். நான் இன்னைக்கு ஆஹ் நான் விழுந்து கிடக்கிறேன் ஏசப்பா, ஏன்னா நான் எந்த ஊழியத்தையும் செய்யல, வாட்ஸ்அப் குரூப்பில் நான் எந்த ஒரு போஸ்டிங்கும் நான் போடவே இல்லை. அப்படி எனக்கு ஆண்டவர் மேலே, வேதத்தின் மேலே பயங்கர ஒரு வெறுப்பாக இருந்தது. சபை மேலே, சபைக்கு இனிமேல் நான் போகவே கூடாது, இப்படியே நான் இருந்து விடலாம் அப்படின்னு சொல்லி பல எண்ணங்கள் எனக்குள்ளே இருந்தது. ஆனாலும் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் உண்மையான கடவுள்னா இன்னைக்கு நான் விழுந்து கிடக்கிறேன், உம்முடைய கரம் தூக்குனா மட்டும்தான் மறுபடியும் நான் ஊழியத்தை செய்வேன் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட நான் சொன்னேன். அப்போ எனக்கு ஒரு பாடல் கேட்கும்படி கர்த்தர் ஆவியானவர் எனக்கு கிருபை செய்தார். குனிந்து தூக்கினீரே, பெரியவனாக்கினீரே, உமது காருண்யத்தினால் அப்படின்னு சொல்லி பெர்க்மான்ஸ் ஐயாவுடைய பாட்டை என் காதில் கேட்க வைத்தார். நான் கண்ணீரோடு தேவனுக்காக இனி எழும்பி நான் பிரகாசிப்பேன் என்று சொல்லி நான் பொருத்தனை பண்ணி தொடர்ந்து ஊழியத்தை நான் வீட்டிலிருந்தே செய்வதற்கு கர்த்தர் எனக்கு கிருபை பாராட்டினார். அப்படி ஆறு மாதம் நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது ஆவியானவர் பல காரியத்தை என்னோடு கூட பேசினார். ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட்டா மட்டும் பரலோகத்துக்குள்ளே வந்துட முடியாது, அவன் பரிசுத்தமாக வேண்டும். அப்ப அந்த பரிசுத்தமா இருந்தாதான் தேவனை பரலோகத்துல சந்திக்க முடியும் என்று சொல்லி ஆவியானவர் என்னோடு இடைப்பட்டார். ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி, வாலிப பிள்ளைங்க, சிறு பிள்ளைங்க, யார் இருந்தாலும் எல்லாருமே பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். ஏன்னா ஒரு குடும்பத்தை நம்ம ரொம்ப ரொம்ப நேசிக்கிறோம், கணவனை நேசிக்கிறோம், மனைவியை நேசிக்கிறோம், பிள்ளைகளை நேசிக்கிறோம். அப்ப எல்லாருமே தேவனுடைய சமூகத்துல அவங்கவுங்க காலத்துல வரணும்னா அந்த பரிசுத்தத்தோடு தான் நம்ம வர முடியும் அப்படின்னு ஆவியானவர் என்னோடு கூட அந்த நெருக்கத்தின் நேரத்துல நான் கண்ணீரில் அந்த அந்த வீட்டுக்குள்ளேயே நான் இருக்கும்போது ஆவியானவர் என்னோடு கூட பேசினதுனால கூகுள் மீட்லேயே பெண்களுக்கு சுவிசேஷம் சொல்லும்படி கூகுள் மீட்ல நாங்கள் ப்ரேயர் மீட்டிங் நடத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் வாலிப பிள்ளைகளுக்கு சுவிசேஷம் யூத் மீட்டிங் அது கூகுள் மீட்டில் நடத்துகிறோம். அதே போல் டீன்ஸ்க்கு காஸ்பல் சொல்கிறதுக்காக அந்த மினிஸ்ட்ரியும் நாங்கள் பண்ணுறோம். முதல்ல காவல்துறையில் மட்டும் நாங்கள் உதவியாக இருந்து சில ஊழியங்களை நாங்கள் செஞ்சோம். ஆனால் ஆவியானவர் என்னோடு கூட பேசினார், எந்த சபை பாகுபாடும் இல்லாமல் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஒன்றாக இணைந்து ஒரே மனதோடு ஒரு பரிசுத்த குடும்பங்களை தேவனுக்காக எழும்ப பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனால நான் மற்ற டிபார்ட்மெண்ட்டோட ஃபெலோஷிப் லீடருக்கு கூட பேசி அவர்களையும் எல்லாரும் ஒன்றாக நாங்கள் இணைய கர்த்தர் எங்களுக்கு இந்த நாளிலே உதவி செய்தார். ஸோ தொடர்ந்து நாங்கள் எல்லாரும் ஒன்றாக இணைந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டும் நாங்கள் இணைந்து இன்னும் அநேக டிபார்ட்மெண்ட் இணைக்கப்பட நாங்கள் அதற்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். எல்லா லீடர்ஸும் எல்லா டிபார்ட்மெண்ட் லீடர்ஸும் இணைந்து சபை பாகுபாடு இல்லாமல் எல்லா குடும்பங்களையும் பரிசுத்த ஒரு வாழ்க்கைக்குள்ளே நடத்தும்படி நாங்கள் தொடர்ந்து இந்த ஊழியத்தை நாங்கள் எல்லாரும் இணைந்து செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கான காரியங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் இந்த ஊழியத்தை ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறார்.
அநேக ஜனங்கள் எழும்பும்படி, அநேக ஜனங்கள் தேவனுக்காக எல்லா நம்ம ஆண்டவர் வேத வார்த்தையில சொல்லும் சொன்னது போல எல்லாத்தையும் மன்னிக்கணும். எப்பேற்பட்ட காரியங்களா இருந்தாலும், குற்றங்களா இருந்தாலும், நமக்கு விரோதமாய் செய்தாலும் எல்லாத்தையும் மன்னிக்கணும், எல்லாத்தையும் அன்பு செய்யணும், எல்லாருக்கும் உதவியா இருக்கணும். அது ஒரு மனைவி மட்டும் செய்கிறது மட்டும் இல்லை, ஒரு கணவன் மட்டும் செய்கிறது இல்லை, அந்த குடும்பமே செய்யணும். அந்த குடும்பமே தேவனுடைய திட்டத்துக்கு நேராய் உண்மையா இருக்கணும், பரிசுத்தமாய் நீதியாய் இருக்கணும் என்று சொல்லி இந்த நாளிலே அப்படி பெண்களுக்கும் ஆண்களுக்கும் தனித்தனியாக அந்த குரூப் மீட்டிங் கூகு நாங்கள் கூகுளில் ஆன்லைனில் அதை நடத்த கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டினார். தொடர்ந்து நாங்கள் அநேக காரியங்களை இந்த மினிஸ்ட்ரியில் நாங்கள் இணைந்து சபை பாகுபாடு இல்லாமல் குடும்பங்களாய் நாங்கள் எல்லாரும் செய்து கொண்டு வருகிறோம். கர்த்தர் எங்களை அப்படியாய் ஆசிர்வதித்து அவருடைய நோக்கத்திற்கும் திட்டத்திற்கும் நேராய் எங்களை நடத்துவாராக. எல்லாருக்கும் பிரைஸ் the Lord. இந்த சாட்சியை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதற்காக நாங்கள் மீண்டுமாய் கர்த்தரை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆமேன்.